ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, 500 ஆண்டுகளுக்கு முன்பு வடிவமைக்கப்பட்ட ஏரிக்குப்பம் எந்திர சனீஸ்வரரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஆரணியில இருந்து படவேடுக்கு போகிற வழி. இந்த இடத்துக்கு பேர் ஏரிக்குப்பம்.
பக்கம் போய் இந்த பக்கம் ஏறுறா.
அதுதான், அதனால தான் நம்ம கோவம் வருதே நம்மளுக்கு.
ஏரிக்குப்பம்ன்ற ஒரு கிராமத்தில் தான் இந்த
ஏறுறா லூசு பயிற்சி.
அதனால தான் நம்ம கோவம் வருதே நம்மளுக்கு.
சனீஸ்வர பகவான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் மெயின் ரோடு.
எடுத்துட்டு அப்படியே போகிறோம்ல.
மெயின் ரோட்லேருந்து இறங்கி பஸ்ஸு பிடிச்சாலோ இல்லை ஏதாவது ஒரு வண்டி பிடிச்சி வந்தாலோ இங்கே நம்ம வந்து மெயின் ரோட்டில் இறங்கிட்டு இங்கேருந்து நடந்து எல்லாருமே பாருங்கள், எவ்வளோ பேர் பாருங்கள். அன்றைக்கி சனிக்கிழமை இந்த கோவிலுக்கு நாங்கள் போகும்போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இந்த மெயின் ரோட்டில் இருந்து இறங்கி ஒரு 1 கிலோமீட்ரு அல்லது ஒரு 1.5 கிலோமீட்ரு தூரத்துக்கு தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மெயின் ரோட்டில் போகும்போது பாருங்கள், எவ்வளோ பசுமையாக எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஒரு இயற்கை காட்சி. இயற்கை காட்சி மட்டும் இல்லாமல் இந்த விவசாயம் எந்த அளவுக்கு இந்த ரோடு சைடில் இருக்க பார்த்திங்கன்னா எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த விவசாயம் பண்ணுறது தான் இந்த லைவ் வீடியோ தான் எல்லாமே எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம மெயின் ரோட்டில் இருந்து நம்ம கோவிலுக்கு போகிற வழியில் தான் இந்த எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஊருக்கு முன்னாடியே ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் பஸ்ஸு விட்டு இறங்கி இங்கேருந்து ஷேர் ஆட்டோலாம் கூட இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்களாம் கூட அந்த ஷேர் ஆட்டோவில் ஏறி வரலாம். இது பார்த்திங்கன்னா ஊர் வந்துருச்சு. இப்போது இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கோவில் வாசலுக்கு நம்ம போவோம். இது எல்லாமே லைவாக எடுத்த வீடியோ தான் இது. இந்த சனி பகவான் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 வருடத்துக்கு முன்னாடி இந்த சிலை வந்து இருந்திருக்கு. அதுதான் வந்து நான் முதல்லயே வந்து டிஸ்பிளேலேயே நான் பண்ணி வச்சுருப்பேன். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இது எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுல இருக்கிற அந்த சக்தி வாய்ந்த ஒரு சனி பகவானுடைய கோவில் தான் இந்த ஏரிக்குப்பத்துலேயும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா வழி நெடுக்க எல்லா கடை வீதிகளும் இருக்குது பாருங்கள்.
ஆமாம், கேட்க இல்லை, நம்ம தான் வீடியோ நல்லா
இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுக்கு என்ன தேவையோ விளக்கு பூஜை, பூ, கற்பூரம், தேங்காய் எல்லாமே பூஜை சாமானுக்கு தேவையானது அனைத்தும் இவங்க எல்லாருமே வச்சுருப்பாங்க.
சரி, அப்படியே அது கடையில்
இவங்கக்கிட்ட நம்ம வாங்கிட்டு போயிட்டு நம்ம நெய் தீபம், சனி பகவானுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா இது பாருங்கள், சனி பகவானுடைய குளம். இந்த குளத்துல தான் வந்து எல்லாமே மூஞ்சி கழுவிட்டு, கையெல்லாம் கழுவிட்டு, கால் எல்லாமே வாஷ் பண்ணிட்டு, தண்ணியை எடுத்து நம்ம தலையில் தெளிச்சுட்டு, நம்ம பார்த்திங்கன்னா திருநள்ளாறில் பார்த்திங்கன்னா அந்த குளத்துலையே குளிச்சுட்டு தான் நம்ம வந்து உள்ளவே கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் பார்த்த அளவுக்கு நம்ம வந்து ஒன்லி காலை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த கோயிலுக்கு உள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. குளிக்கிற மாதிரிலாம் இல்லை இந்த கோவிலில். பாருங்கள், நம்ம விளக்கு தீபம் கருப்பு துணியில் சனி பகவானுக்கு தீபத்தை ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் கோவிலுடைய என்ட்ரன்ஸ் பாருங்கள். இதுதான் கோவிலுடைய என்ட்ரன்ஸ். இது உள்ளே தான் வந்து சனி பகவான். டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன டைமிங்கில் ஓப்பனிங் எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள், வீடியோலேயே இருக்குது பாருங்கள். இந்த டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 9 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும். அதே மாதிரி ஈவினிங்லேருந்து இந்த டைமிங் எல்லாமே போட்டிருக்கு பாருங்கள். இதுதான் மூலஸ்தானம். இதுதான் சனி பகவான் உள்ளே இருக்கார் பாருங்கள். இந்த கோவிலுடைய என்ட்ரன்ஸ்லேயே அந்த சாமியுடைய சிலையை வந்து எல் தீபம் அப்படின்னு கீழே போட்டு வச்சிருக்கு பாருங்கள் டிஸ்பிளேல. இதுதான் கோவிலுடைய மூலஸ்தானம் பார்த்துட்டு வரும்போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இந்த வீடியோ எடுக்கும்போதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. ஏன்னா நான் வந்து சனிக்கிழமை மாலை ஒரு 5 மணி அளவுக்கு தான் இந்த கோவிலில் நான் போயிட்டு வந்தேன். இந்த ஊர், இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் ஏரிக்குப்பம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் வந்து இந்த சனி பகவான் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த என்னென்னலாம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசி பலன்கள் எல்லாமே அந்த கோவிலாண்ட போட்டிருக்கு பாருங்க. அந்த ராசி பலனுக்கு பரிகாரம் பண்ணும்போது 250 ரூபாய் பணம் கட்டி சனிக்கிழமை காலை 9 மணி அளவில் நம்ம டோக்கன் வாங்கிட்டோன்னா பரிகாரம் அங்கேயே பண்ணலாம். சிறப்பு தரிசனம்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் கொடுத்து சிறப்பு தரிசனமும் கூட்டமாக இருக்கும்போது சிறப்பு தரிசனத்துக்கு நம்ம போகலாம். இதுதான் குளத்துக்கு போகிற வழி. இது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்கிற ஒரு ஒரு போர்டுமே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு எந்திர சனி பகவான் திருக்கோவில் தான் இது. இது எல்லாமே கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணதுனால எல்லாமே பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பரிகார ஹோமம் வந்து 250 ரூபாய் ஒரு டோக்கனுக்கு. சனிக்கிழமை காலை 9 மணிக்குள்ளே வந்து டோக்கன் வாங்கிட்டோம்னா பரிகார ஸ்தலத்தில் போய் உக்காந்து பரிகாரம் பண்ணிட்டு வரலாம். இந்த கோவிலுடைய ரொம்ப ஐதீகமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோவில் என்று சொல்லலாம். இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறில் இருக்கிற ஒரு சனி பகவான் கோவிலுடைய அதனுடைய பவர் தான் இந்த ஏரிக்குப்பம் இருக்கிற அந்த சனி பகவான் கோவிலில் தான் அந்த பவர் இருக்குது. இந்த பவர் வந்து பார்த்திங்கன்னா நானும் அந்த ஊர் பக்கத்தில் தான் என்னுடைய சொந்த ஊர். நாங்கள் இந்த கோவிலில் முதல்ல இருந்தே எங்களுக்கும் தெரியும். இது நான் சின்ன வயசில் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சாதாரண ஒரு கோவிலாக இருந்தது. இன்றைய பார்த்திங்கன்னா படிப்படியாக இந்த கோவில் ரொம்ப உற்சாகமாக நல்லா ஒரு விசேஷமான ஒரு கோவிலாக நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் லைவாக அந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வந்த லைவ் வீடியோ தான் இது. நீங்களும் முடிந்த அளவுக்கு ஒரு ஒரு பரிகார ஸ்தலமும் அவங்கவுங்க ராசிக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த கோவிலை வந்து முடிந்த அளவுக்கு நம்ம திருநள்ளாறுக்கு கோவிலுக்கு போக முடியலன்னாலும் இங்கே நம்ம ஆரணி பக்கத்தில் ஆரணின்றது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாளைய ஆரணி கிடையாது, வேலூர் ஆரணின்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஆரணியில இருந்து திருவண்ணாமலை ஒரு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேலூர், சென்டர் பார்த்தீங்கன்னா ஆரணி, இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இது இந்த சென்டரில் ஆரணியில் இருந்து நம்ம வந்து படவேடுன்னு சொல்லிட்டு போகிற வழியில தான் இந்த ஏரிக்குப்பம் ஊர். இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு மெயின் ரோட்டில் இறங்கி அங்கேருந்து இந்த கோவிலுக்கு வந்து நம்ம சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு பரிகாரம் வந்து சனிக்கிழமை காலையில் 9 மணிக்கு டோக்கன் 250 ரூபா டோக்கன். அந்த டோக்கனை வாங்கிட்டு பரிகாரம் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம். இந்த பரிகார ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ராசிக்கு இதில் எல்லாமே பரிகாரம் போட்டிருக்கு. அவங்களே எல்லாம் பொதுவாக சாமி வந்து இதுதான் மூலவர். இந்த சாமி தான் வந்து பார்த்திங்கன்னா மூலஸ்தானுடைய சாமி இது பாருங்க. எல் தீபம் ஏற்றும் இடம். இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பிளே வச்சுருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய channel name KK family vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.